Hello all, Bigg Boss லைவ்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி லைவ்ல ஸ்ருதிகா கிட்ட பிக் பாஸ் கேட்டிருந்தாரு, வீட்டுக்குள்ளே இருக்கிற கண்டஸ்டன்ஸ் இருக்காங்க இல்லையா, ஸோ டாப் தேர்ட்டீன் வந்து நீங்கள் ப்ரெடிக்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. ஸோ ஸ்ருதிகா யாரெல்லாம் வந்து என்னெல்லாம் வந்து ரேங்கிங் கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். தேர்ட்டீன்த் பொசிஷனில் ஸ்ருதிகா யாமினியை வந்து சஜஸ்ட் பண்ணாங்க. ஸோ பன்னெண்டாவது பொசிஷன் ஈடின், அதுக்கப்புறம் லெவன்த்து பொசிஷன் திக்விஜய்க்கு கொடுத்துருக்காங்க. டென்த்தில் வந்து ஈஷா தான் இருக்காங்க. பொசிஷன் நைன் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா கேஷிஷ். எட்டாவது பொசிஷன் வந்து சாஹத் சொல்லியிருக்காங்க. ஸோ விவினை வந்து செவன்த்து செலக்ட் பண்ணியிருக்காங்க ஸ்ருதிகா. So number six Shilpa, number five Sara, fourth வந்து கரண், சும் வந்து தேர்டாக செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ரெண்டாவது பொசிஷனில் அவினாஷ், அதுக்கப்புறம் நம்பர் ஒன் வந்து ரஜித் தலால். ஸோ இதுதான் வந்து ஸ்ருதிகாவோட டாப் தேர்ட்டீன் வந்து ப்ரெடிக்ஷன். இதெல்லாம் வந்து ஸ்ருதிகாவோட ப்ரெடிக்ஷன் தான். ஆனால் வெளியே இருக்கிற நம்மளுக்கு தெரியும் இதில் வந்து நிறைய பேர் வந்து மாற்றி மாற்றி தான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ விவின்லாம் வந்து டாப் த்ரீயில் வர வேண்டியது. இந்த ரேங்கிங்க்கு அப்புறமேட்டு இன்னொரு பெரிய ஒரு ஷாக்கிங் நடக்க போகுது இன்றைக்கி வீட்டில். என்ன விஷயம் நடக்க போகுது, எவிக்ஷனா இல்லை வேறு ஏதாவதான்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன் மக்களே.